பழக்கமா?
சண்டை போட்டதாம
எடுத்ததுமே பப்புன் டான்ஸ் லிப்ஸ் அண்ட் லிப்ஸ் அடிச்சு வரக்கூடாதா?
சரளாமே.
ஓ, சண்டையில இருந்து காதல்.
சண்டை போட்டுட்டு
சரி வரட்டும்.
கரெக்டா ஒண்ணு கூட.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் மடியில் வந்தது. சொந்தமாக நின்றது, அது நரகமாக மாறி நின்றது. யாருக்காக
ஏய்
இந்த மாதிரி
நாரும்
எழுதுக்கள் கல்லறைகள்
ஆஹா,
ஏதாவது எழுதி சொல்லுங்க. செத்ததுக்கு அப்புறம் வந்து பார்க்க போறோம்.
அதானே.
அது மாதிரி எழுதிட்டு போக வேண்டியதானே.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் அறிவு கேட்கிற இல்லையே?
உன்னை ஏதாவது நான் வம்பிழுத்தனா? நான் உன்னைய பொழப்புண்டுகிட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
நீ ஒண்ணு பொழப்புன்றல நீ இருந்த, நான் தான் ஒண்ணு உங்களுக்கு தரேன்.
எதுக்கு நீ வந்து இங்க எழுது இங்க கைய காமிக்கிற?
நான் அப்படி ஒரு சில யாருக்காக
ஏய் எங்க
அது சிவாஜி கணேசன் மாதிரி இது யாருக்காக
எது இதுல யாருக்காக இருக்கு
யாருக்காக?
அப்படின்னா வேணாம்.
யானை கொட்டாய விட்ட மாதிரி இருக்கு.
தெரியுதா? இனிமே சொல்லுவியா?
என்ன சொல்ல கேட்கிறேன்?
இனிமே யாருக்காகன்னு சொல்லுவியா?
யானைக்காக சொல்லவா?
சொல்லவா? யாருக்காகன்னு சொல்லவா?
சொல்லட்டுமா? 1 2 3 4 அதை விட சிறப்பு விஞ்ஞான உஜாலா.
இது யாருக்காகன்னு சொல்லவா? இது யாருக்காகன்னு சொல்லவா?
லிட்டருக்கு 4 சொட்டு 8 புளிச்சிடு வெண்மை தெரிச்சிடும் வித்தியாசம் மலைய உஜாலா.
ஒரு சொட்டு கூட வராது, 4 சொட்டா. ஏ உஜாலா போட்டுட்டு எதுல கொண்டாந்து வைக்கிற?
என்ன இதுல ஒண்ணு வைக்கிறேங்கிற ஏன் முகரே பாப்போம்.
முகரைய பாரு. முதல்ல ஆம்பளை அடக்க ஒடுக்கமா பேசு.
நீ பொம்பளை போல மரியாதை பேச கத்துக்கமா.
ராஜா என்ன பேசுற?
ஒரு ஆம்பளைய பார்த்து என்ன வார்த்தை பேசுற? ஏ யாரு மரியாதை இல்லாம பேசுகிற? நான் உன்னை ஏதோ பேசுறேன். நான் முதல்ல என்ன
பெட்டிக்காரங்களே
என்னம்மா?
பட்டியாருங்கள அப்புறம் நீ என்ன
நான் பேசுறேனா?
அம்மா
பேசுற?
ராஜாவையா?
ஐயோ, ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்துருச்சா?
எதுக்கு?
ஆம்புலன்ஸ் யாருக்கு நெஞ்சு வலி? ஆம்புலன்ஸ் வந்துருச்சு.
ஏய்
ஐயா ஐயா ஐயா.
ஏய், இதுக்கு தான் இந்த கத்துக்க தெரியல.
அழுகிறத பார்த்தா தெரியாது. அழுகிறத அப்படியே நடிப்பு பொழைச்சு கட்டுறாங்க அப்படியே.
என்ன பார்த்து நீங்க என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்ன சொன்னீங்களா? ஏய், என்ன நீ வார்த்தை பேசுற?
என்ன பார்த்து ராஜா, உங்களை என்னைக்குமே நான் பேசவே மாட்டேன்.
உனக்கு மட்டும்தான் அழுக தெரியுமா? ஏய், நடிக்காத. பொம்பளை மட்டும் நான் நம்ப மாட்டேன். நடிக்கிறியா நீ?
ராஜா வேணாம்.
ஏய், வாடி.
ராஜா ராஜா,
பாதி பயலே, பாதி வாழ்க்கை ஆம்பளை வாழ்க்கை எதுல தெரியுமா போகுது?
ஐயோ
ஏய், பாதி நாள் போன்ல போகுது, பாதி நாள் பொம்பளை நீங்க வாங்கின லோன்ல போயிட்டு இருக்குது எங்க வாழ்க்கை.
ராஜா என்ன மன்னிச்சிருங்க ராஜா, என்ன மன்னிச்சிருங்க.
ஆஹா, ஏய் ஏய் ஏய்
என்ன நீனே பிடிச்சிக்க.
ஏய்,
முடிச்சுவிட அல்ல.
ஐயோ, நான் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டேங்க.
நீதான் உருவிட்டியே வெண்ட.
எம்ஆர் அதை கிட்ட பேசினா பேண்ட வத்துடுறாயா, வேற கிட்ட பேசினா எதை வத்துடுவான்னு தெரியல.
ஐயோ,
உன்னை நம்பி நான் எதுவும் பேச மாட்டேன். உன் வேலையை பார்த்து போல.
இல்லைங்க, நான் மன்னிப்பு தாங்க கேட்டேன்.
ஏன்டி உங்க ஊர்ல மன்னிப்பு பேண்டா ஊத்துட்டு எதை பிடிச்சிக்கிட்டா மன்னிப்பு கேட்பாங்க?
நான் காலுன்னு நினைச்சு.
நீ காலன்னு நினைச்சு வேற எதை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்க. இந்த நேரத்துல போல கூட்டம் இருக்கிறது பெரிய விஷயம். நீ பாடுங்க கிளப்பிட்டு போயிடாத. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வரல. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ மூட மாத்திட்டு கிடக்குற.
ஐயோ இல்ல இல்லைங்க, நான் உணர்ச்சி பூர்வமா நடிச்சேன்.
என்ன நீ உணர்ச்சி பூர்வம் நடிக்கிற, அங்க உணர்ச்சியா எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பொழப்பு மாறி போயிருப்பாரு.
இல்லைங்க, எனக்கு இது வரைக்கும் எந்த அந்நிய நாடவன் சுண்டு விரல் கூட என் மேல பட்டதில்லை.
ஏய்
என்னது?
அந்நியரு சுண்டு வரல
சரி,
சுந்தூரல்ல
மூடு. என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க வேணா என்னை ஒரு தடவை டச் பண்ணி பாருங்க, எனக்கு எவ்வளவு இதா இருக்கும் பாருங்க.
டச் பண்ணி பாக்கலாம்.
எங்க எங்க
அண்ணே நல்லா பாருங்கண்ணே.
ஐயா டச் பண்ண பரவாயில்ல.
பாருங்கண்ணே.
எங்க சுண்டு வரல, எந்த வரல,
எதை வேணாலும் நீங்க.
எந்த இடத்துல?
எந்த வரல எடுத்து பண்ண?
நான் ரொம்ப கூச்ச சுபாவம்.
ஏய் இந்த பிள்ளை டச் பண்ண சொல்றது எந்த வரல கேட்டுக்கிறியா?
நான் நல்ல பெண்,
எந்த வரல கேட்டுக்கிறேன்? எந்த வரலமா?
எந்த விரல் வேணாலும் உங்களுக்கு வசதியா.
அண்ணே
என்னடா அது கிண்ணி கோயிலுக்கு ஏத்துற மாதிரி
ஐயோ, எனக்கு கூச்சம்.
கூச்சமா இருக்கா? ஏய் விரல் தொட்டாக்கே கூச்சப்படுதியா?
தொட்டதுக்கே வா.
இந்த மாதிரி பொம்பளை நான் வாழ்க்கையை பார்த்ததே இல்லையா?
எப்படியா?
நான் கூட பேண்டா தொடங்கும்போது என்னமோ நினைச்சையா?
சரி.
சரி வேற உள்ள லொப்ப மண்டியா இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சேன்.
அடக்க ஒடுக்கமான புள்ள.
இப்பதான் தெரியுது. ஐயோ விரல் போச்சு. உடனே கிண்ணி கோயிலுக்கு கிளம்புற மாதிரி கிளம்பிடுறேன். விரல் தொட்டாக்கே எப்படியா?
ஐயோ, எனக்கு கூச்ச சுபாவம்.
கையை பிடிச்சா
டேய் ராஜா, டேய் அடே ஓ
டேய்,
என்ன அது?
சைஸா அப்படித்தான் பொட்டநாய பார்த்துட்டு ஆம்பளை நாய் எப்படி தெரியுமா குலைக்கு?
எப்படி?
இப்படிதான் பொட்டநாய பார்த்துட்டு ஆம்பளை நாய் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன?
என்ன உன்னை 2 நாளா விரட்டிட்டே இருக்கேன், நீ மாடு கண்டுக்காக போயிட்டு இருக்க, போன வாரம் மட்டும் அந்த கருப்பு நாயிரம் இழுத்துக்கிட்டே கிடந்த
ஐயா, சரி.
நீ சைஸா கெஞ்சிருது. ஆம்பளை எப்படி குலைக்கு, பொட்டநாய் எப்படி குலைக்கு?
ஐயோ ஐயோ,
அப்படின்னா என்ன?
ஏன் சரி,
அதுக்கு மூடு சரியில்லை. அது மூஞ்சி மாதிரி எப்ப பார்த்தாலும் பின்னாடி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பொழந்த மாதிரி பொழந்து கிடக்கு. போங்க, உங்களுக்கு அறிவு மூணு மூடு சரியில்லைன்னு அர்த்தம்.
சரி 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 சரி.
நல்ல மூடோட இருக்க போட்டோம்னா என்னென்ன வேணும்?
என்ன ஒண்ணு
குலைக்கிற வேலையே கிடையாது.
என்ன பண்ணோம்?
ஒன்லி சிக்னல் மட்டும்தான்.
எப்படி
எப்படி?
தாக்கத்திற்கு குண்டிய குண்டிய ஆடுன்னு வச்சுக்க, மேட்ருக்கு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
சரி,
ஐயோ
இப்ப இந்த நாய் என்ன மேட்ருக்குன்னு பார்ப்போம்.
எங்க பார்க்கலாம்?
பண்ணுங்க.
டேய் டேய்
அது ஆல்ரெடி அதுதான் இருக்கும் போல இருக்கு.
ஐயோ, நீங்க சொன்ன உடனே நான் செஞ்சிருவேன்.
இங்க பாரு, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி,
உதயா
ஐயோ,
அந்த மாதிரிலாம் நடந்துக்காத.
நீங்க எனக்கு அண்ணனா? நீங்க சிவாஜி கணேசன், நான் சாவித்ரியா? அண்ணா, என்னை இத்தனை நாள் நீங்கள் காணாமல் எப்படி இருந்தீர்கள்? உங்களை காணாமல் நான் துருமாக இழைத்து விட்டேன் பார்த்தீர்களா அண்ணா?
தங்கச்சி தங்கச்சி, நீ சின்ன பிள்ளையா இருக்கப்ப உனக்கு விரல் சூப்புற பழக்கம் இருந்துச்சுன்னா அப்பா என்ன பண்ணாரு, ஓ 10 விரலை வேப்பண்டைய தடை விட்டுட்டாரா. நீ சப்புறதுக்கு எதுவுமே இல்லாம இருந்தப்ப அண்ணன் இப்பெல்லாம் இல்ல, சும்மா ஏற்கனவே இந்த கதையை சொல்ல பத்தி அதுக்குள்ள இப்ப அனுப்பி சொல்லிட்டு நான் எந்த கதையை பேசுறேன்?
இப்ப எனக்கு வேண்டாம். ஐயோ, எல்லாத்தையும் உடைச்சிட்டீங்க.
நான் உடைச்சேன்? ஏய், இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விரல் தொட்டா சாக்கடிக்குன்னா பார்த்து கட்டி பிடிக்கிறேன்.
அதானே.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா? டேய், இது என்ன 10 நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி மெண்டல் மாறி போல இருக்கு. என்ன கையா
இதுதான் கட்டிப்புடி வைத்தியம்.
கட்டிப்பிடி வைத்தா நான் சொல்லணும், இது கட்டிப்பிடி வைத்தியம் கிடையாது, வேற ஏதோ முரட்டு புடியா இருக்கும் போல இருக்கு.
ராஜா, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க எப்படி சொல்லி சொல்லி ஒரு பக்கம் தொய்வாயிடுச்சு.
சீ, அதை நான் பார்க்கவே மாட்டேம்மா. இங்க பாருமா, பொம்பளை பொறுமையா இருக்குன்னு அடக்கமா இருக்கணும். அது
முதல்ல நீ ஆம்பளை அடக்கமா பேசுவோம். முகரைய பாரு, முகரைய.
ஏன் மோரே நீ எனக்கு பாக்குறேன் மோரே.
வந்தது பொம்பளை என்ன பேசுற?
நான் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேனா இல்ல தேவையில்லாம பேசுனேனா?
நான் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறேனா? நான் உன்னை போடா வாடா அவனே இவனே ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறேனா?
அப்புறம் என்ன ஓவரா நான் போடி வாடின்னு சொல்றேனா?
நான் உன்னை பேசுறேனா?
நீ எல்லாம் போடி போட வாடான்னு சொல்லு.
எங்க நீ வேணா போடி வாடின்னு பேசி பாரு.
நான் டா போடுறேன், நான் டீ போடுறேன், நீ டா போடு போடி.
நான் டீ போடுவேன். போடா போடா.
பாத்தியா, இப்ப நான் டீ போட்டேன், நீ டா போட்டேன்.
ம்
ஆமா.
அப்புறம் நான் டாடி ஆயிருவேன், நீ மம்மி ஆயிருவேன்.
என்னது?
ஆமா, டா போட்டு டீ போட்டீங்கன்னா அப்படித்தான் ஆகும்.
Daddy daddy.
Oh my daddy, oh my டாடிமா.
நல்ல வேலை.
ஆமா, ஏன் வண்டியை விட்டு இறங்கணும்னு ஒரே வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்த? சாப்பிட வேற வரல,
எனக்கு உடம்பு சரியில்லை,
உடம்பு சரியில்லை. எத்தனை நாள் அந்த பிரச்சனை இருக்கு?
எனக்கு வயிறு வலிக்குதுங்க.
வயிறு வலிக்குதா?
ஆமாங்க, 2 நாளாவே ஒரே மோஷன் போகவே இல்லை.
மோஷன் போல.
ஆமா.
என் வண்டியில வர்றப்ப புதுக்கோட்டையில சொல்லியிருக்கலாம்ல.
அதானே.
என்ன பண்ண நீங்க டாக்டரா?
ஏ, சித்தம் பௌத்திரம் மூலத்துக்கெல்லாம் மருந்து கொடுக்குறாங்க.
ஐயோ, எனக்கு மூளை இல்ல.
இருமா.
வாந்தி வந்த காரணமே இங்க அடைச்சதுனாலதான் இங்க ரிப்பீட் ஆயிருக்கு.
ஐயோ ஐயோ, வாந்தி வந்தா மூளை வந்துருமா?
உனக்கு தெரியாது, இப்பெல்லாம் வாந்தி வந்துச்சுன்னா மூளை வந்துடும்.
சார் சார், என்ன ஒரு தடவை நீங்க செக்ஸ் பண்ணிட்டு விட்டுருங்க சார்.
டேய்
செக்கப்மா, எல்லாரும் நோட்டீஸ் வேற எங்கேயும் ஒட்டுவாங்க.
வாயில வர மாட்டேங்குது.
சரி
நம்ம நோட்டீஸ்ல மஞ்சள் கலர் நோட்டீஸ் அடிச்சு இப்படி ஒட்டி காலை தூக்கிட்டு நிப்பாங்க.
எப்படி?
அந்த ஸ்டில்ல பாத்திருக்கியா நீனு?
இல்ல, எப்படி?
அதுதான் இந்த வார.
பாரு பாரு.
ஏங்க டாக்டர் வந்தாரு, என்ன செக்கப் பண்றேன்னு சொன்னாரு.
என்னம்மா? ஆ சரி.
எனக்கு ஏதாவது படாத நோய் இருக்குன்னு சொன்னாரு.
ஆ ஆமா.
என்னை குணப்படுத்திட்டா எனக்கு நீங்க வாழ்க்கை கொடுப்பீங்களா?
மனு யாரு? டாக்டரே வேற கொண்டு பாருமா உனக்கு.
டாக்டரே வாழ்க்கை கொடுப்பாரா?
ஆமாம்மா.
அவ்வளவு பெரிய டாக்டரா?
ஆமா.
அப்பா ஐயோ கடவுளே, எனக்கு இதோட
என்ன என்னை பத்தி சந்தேகப்படுறியா? இங்க பாரு, NNL, PRS, NNS,
நான் உங்களை
ஆ
SCS, PLA தெரியுமா? இந்த இதெல்லாம்
என்ன?
என்ன
இந்த பஸ்ல எல்லாம் ஏறி போய் படிச்சிருக்கேன்.
முகரே பாரு, நான் கூட படிப்போன்னு நினைச்சேன்.
நம்ம படிப்பு வேற.
சரி சரி.
ஏப்பா
உனக்கு 3 நாளா இருக்கா 4 நாளா இருக்கா?
எனக்கு 2 நாளா அந்த பிரச்சனை இருக்குது. காலையில இழுத்து புடிச்சுக்கிச்சு அப்படியே.
அப்படியா?
இன்னைக்கு நாடகத்துக்கு வரதே சந்தேகமா இருந்துச்சுங்க.
இங்க வா.
சீக்கிரம் பண்ணுங்க, மணியாச்சு. என்ன ஏன்
ஏய்
முதல்ல புரியுமா ஃபர்ஸ்ட்? என்ன கேக்குதா? எப்படி கேக்குது?
டக் டக்.
டுபுக்கு டுபுக்குன்னு கேக்குதா?
ஆமா, டுபுக்கு டுபுக்கு குடுக்கு புடுக்கு.
இப்ப இப்ப நல்லா கேக்குதியா காது?
ஏய்
இப்ப அருமையா கேக்குதியா காது? இங்க வா. டாக்டர் எதுக்கு திரும்ப அப்படி வச்சு வச்சு பாக்குறாரு?
ஏங்க
ஆம்பளை என்ன அப்படி பாக்கெட் பக்கம் வச்சு பாப்பாரு. காசு வச்சிருக்காங்களா, ஓசில மங்களம் பண்ணிட்டு போயிருவாங்களா?
பொம்பளைங்களுக்கு
இதுல லேடிஸ்க்குலாம் நாங்க அப்படி பார்த்தோம்.
ஏன்
கண்டுபிடிச்சிட்டோம்மா.
என்னது?
நீ எலும்பு இல்லாத இதை பிடிச்சி சூப்பி இருக்க.
ஐயோ எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
சரி, எலும்பு குழம்பு எதையும் சூப்புனியா?
ஆமா, 2 நாளைக்கு முன்ன.
அதான் நெஞ்சில சுருள் விழுந்திருக்கு.
ஐயோ
வவுறு ஊதி எடுத்தோம்னா சரியா போயிடும்.
சார் சார் சீக்கிரம் எடுங்க சார்.
தொங்க எடுத்தோம்னா சரியா போயிடும்.
சார் சார் சீக்கிரம் ஊதி எடுத்துருங்க சார்.
இங்க பாரு, ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாது.
ஆமா.
நான் சும்மாவே ஆட மாட்டேன்.
இங்க பாரு, இது வெளிநாட்டு மிஷின், 5.5 லட்சம் ரூபா.
என்னது எது இதா?
வவுறு ஊதி எடுக்கிற மிஷின் வாங்க.
இது 5.5 லட்சமா?
ஆமாம்மா.
அண்ணே என்னண்ணே
ஏ வவுறு ஊத போறேன், யாரும் சத்தாத்தம்
ஆ
அண்ணே தொங்க விட்டு எடுங்கண்ணே.
போட்டாங்க. நான் தொங்க விட்டு தான் எடுப்பேன், பேசாம இரு.
ஆமா.
ஏமா, ஊதும் போது ஆடையிடாத, ஆடுனா நெஞ்சுக்குள்ளது வயிற்றுக்கு வந்துடும். சரியா? நல்லா சாமியா கொண்டு ஓப்பன்.
நல்லா பெண்.
எங்க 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 ஏ வாயத்தர ஓப்பன் சொன்னம்மா.
நீங்க தானே ஓபன் சொன்னீங்க. சரி சரி,
ஆமா, நம்மளால அப்படித்தானே சொல்ல. ஏன் நடு சென்டர்ல, நடுவுனால அதான், சென்டர்னால அதான். இந்த சால்ட்டு உப்பு சால்ட்டுனால அதான்டா, உப்புனால அது தான்டா. அந்த கேட்டு கதவை தர கேட்டுனால அதான், கதவுனால அதான், ரெண்டையும் மிக்சிங் பண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி நம்மளை கெடுத்துருவாங்க. தமிழ்ல பேசினா என்ன, தமிழ்நாட்டுல அது மாதிரிதான் இங்கிலீஷ் டாக்டர். வாயத்தர ஓப்பன், வாயத்தர லைட்டா சாமியை கும்பிட்டுக்க.
நல்லா பெருமாளே நல்லா வச்சுட்டேன்.
நல்லா வாயில வச்சுக்க, கையெடு. நான் ஊத போறேன்னா நீ ஊத போறியா?
நீங்க தான்,
அப்புறம் என்ன மைக்கு ஓ வாயில வச்சுக்க.
நீங்க தானே வாயில வைக்க சொன்னீங்க.
நான் ஊத போற நேரத்துல போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரெடி? நல்லா வச்சுக்கிட்டியா? 1 2 3.
ஏய்
என்னவாச்சு? என்னாச்சு? வயித்த பிடிக்க என்னாச்சு?
ஐயோ ஐயோ, வயித்துல மாட்டிக்கிச்சு.
சொன்னா கேக்குறியா?
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன சொன்ன?
ஏன் என்னவாச்சு?
டாக்டர் சார், டாக்டர் சார், வயித்துல போய் கிடுக்கு புடுக்குடி ஏதோ பண்ணுதே.
என்ன
ஏய்
ஐயோ சீக்கிரம்.
ஊதும் போது ஆடக்கூடாது, ஆசைக்கூடாது சொன்னா இல்லையா?
நான் ஆடவே இல்லையே.
இப்ப ஒண்ணு இல்ல, அதுதான் ஒண்ணு பிரச்சனை இல்லை.
ஐயோ நீங்க பெட்டிக்கார கூப்பிட்டு எடுக்க.
ஏனே தொங்க எடுக்கிறது ஊதுறதா இழுக்கிறதானே?
இன்னொரு மிஷின் வச்சிருக்கியா?
என்ன
இருக்கா?
இது 8.5 லட்சம் ரூபா.
ஆத்தடி ரொம்ப நீளம்.
8.5 லட்சமா?
வாமா இங்க பூதும் போது ஆடிடாது.
ஐயோ, ஆமா,
அடி வயிற்றுக்கு வந்துருச்சுல,
ஆமா, அப்ப பெருசு வேணும்.
உள்ள விட்டு எடுக்க.
1.5 ஃபீட்ல இருக்கு, அடி வயிற்றுல வந்துருச்சியா?
என்ன செய்ய?
ஆஹா,
யோ, இனி வாயில சோதனம்னா சுத்தப்பட்டு வராது.
சரி,
வேற?
உட்காந்து யோசிக்க அப்படிங்கிறா.
ஐயோ, யோசிக்க போறீங்களா?
அவளும் ரெடியா தான் இருக்கிறா. எல்லாம் ரெடியா இருக்கு. இந்த மாதிரி உன் வயிற்று வலி எப்படி தெரியுமா சரி பண்ண போறேன்?
எப்படி?
ஆடியே சரி பண்ண போறேன்.
ஆடியேவா?
ஆடிடுவேன்.
ஆடுவே ஆடுவே.
நீ ஆடுவியா? ஆடுவியா? அவங்க எதிர்பார்த்தது ஏதோ நம்மளால முடிஞ்சதை செய்வோம், அவ்வளவுதான். சரியா? ஆமா, உண்மையுமே ரொம்ப ஒருத்தவங்களுக்கு முடியலைன்னு சொன்னோடனே டக்குனு யாரும் அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாங்க. அன்பு அத்தாச்சி விஜய் அவர்கள்.
அத்தாச்சியா?
ஆமா,
நம்ம நல்ல ரெண்டு பேரும் நல்ல நட்பு. திடீர்னு அத்தாச்சிங்கிற மேடையில
நீ எனக்கு அத்தாச்சி முறை வேணுமா வேண்டாமா?
அத்தாச்சி முறையா?
அத்தாச்சி முறை
ஓ,
பைசா ஒரு பக்கம் வேணும், அத்தாச்சி வேணும் ஒரு பக்கம்.
சைஸா
நல்லா பாத்துக்கணும். நம்ம ரெண்டு அத்தாச்சி முறை வேணும் ஒரு மாதிரி.
அது ஆல்ரெடி சேர்க்கிற ராஜா.
சரி, உன் வயிற்று வலி எப்படி தெரியுமா சரி பண்ண போறேன்?
சொல்லுங்க.
ஆட்ட மாடி பாட்டு பாடி சரி பண்ண போறேன். என்ன அவரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் 7 வயசுல இளநீ வித்தவன். 4 வயசுல இளநீ வித்தவன். ராஜா ஏறு, உட்காந்து ஏறு, நின்னு ஏறு, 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 ஏறு.
அப்புறம்
என்னடா ஏறு ஏறு ஏறுன்னா நான் எங்க ஏறுறது?
இளநீல மரத்துல
அனமல ஒத்த கடை, அதுல ஒரு பொத்த கடை.
ஆனமல
நான் நோட்டீஸ் அச்சடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அந்த வேலையை தாயா பார்த்தேன். நான் அச்சடிக்காத நோட்டீஸே கிடையாது.
அதானே.
எப்படி
நாடகத்துக்கு நாடகத்துக்கு பூரா நீங்க தான் அடிக்கிறீங்களா?
நாடகத்துக்கு உடனே போன வருஷம் ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன்.
சரி,
காலையில கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன், மத்தியானம் வந்துட்டாங்க ஊரோட என்ன அடிக்கிறதுக்கு.
இதுக்கு மறுபடியும் மெத்த கார்டு கொடுக்க.
3 தப்பு நடந்து போச்சுனே.
என்ன?
எம்பெருமான் அருளாலே திருமணம் நடைபெறும் அடிக்க சொல்லியிருந்தாங்க.
சரி,
அதுல புள்ளி வைக்காம விட்டுட்டேன். எமபெருமான் அருளாலே திருமணம் நடைபெறும் அடிச்சு விட்டேன். ரெண்டாவது ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்ன?
அவன் சித்தப்பன் பெரிய பையன் ஒரு நாள் சின்ன சாமி கீழே மணக்குடி, பெரிய சாமி மேல மணக்குடின்னு வரும்.
சரி, ஆமா,
மணக்குடின்னு வருதுவாரு. அந்த இடத்துல மாங்கிற எழுத்த போடாம விட்டுட்டேன். சின்ன சாமியை கீழே நக்கடி, பெரிய சாமியை மேல நக்கடி.
சீ.
மானு போட்டா தானே மணக்குடின்னு வரும்.
அப்புறம் அடிதானே.
மாவை எடுத்துவிட்டு நக்கடி நக்கடின்னு போட்டு வச்சுட்டேன். கடைசி தப்பு தான் ஒரு சின்ன தப்பு.
என்ன?
மாப்பிள்ளை பேரு கன்னிக்குமரன்.
சரி,
அம்மாடி, அப்புறம் நீங்க என்ன போட்டீங்க?
அவன் கல்யாணம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
சரி.
சனி என்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரோம்னு அடிக்க சொல்லியிருந்தாங்க.
ஐயோ,
சரி.
நான் சனி என்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரோம்னு அடிச்சு விட்டுருந்தேன். அப்ப விடுவாங்க நம்மள, உரிச்சுட்டாங்க.
அதானே.
அடியே அடியே இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே.
அடியே அடியே இவளே என் வாழ்க்கை பிறந்தவளே, வந்த பார்வை தீராதடி, மச்சானுக்கு மாறாதடி, அடி திருவாரூர் தேரே தங்கமாடி, திருவிழா சிரித்தாடி, அந்த கலக பொண்ணு ஒரு காண போறார்.
இப்ப ட்ரெண்டிங்ல ஒரு பாட்டு இருக்கு,
என்ன பாட்டுங்க? இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. என்ன பாட்டு?
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்து தலையில் அந்த சாம்பு
நல்லா போட்டுக்கிட்டு.
எப்படா அந்த பாட்டெல்லாம் விடுறாங்க தெரியாதா சாமி?
ஐயோ, இதுக்கு ஒரு ரசனை வேற.
ஆனா அந்த பாட்டு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எங்க இன்னொரு தடவை பாடுங்க. ஏங்க
அவர் வளைய மரத்துல விளக்க மாத்திரம் அடிப்பாங்க. நம்ம மேல நல்ல பண்போடு பாசத்தோட இருக்காங்க எல்லாரும். ஆமா, இடையில கூட 2-3 நாளா அண்ணன் என்ன ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்ப வர முடியாத சூழ்நிலை. ஆமா, ஒரு திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கேன் விமல் சாரோட. அண்ணே விமலுக்கு பங்காளியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப நம்ம இங்க நாடகத்தை வாங்கிக்கிட்டு திருப்பி அங்கே போக முடியாம போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா.
இங்கே வர முடியாம போச்சுன்னா தர்ம சங்கடமா போயிடும். அதனாலே கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு நாடகங்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்ப இடையில அண்ணனை 2-3 பேர் அண்ணெல்லாம் ரொம்ப மாதிரி பேசினாங்க, என்ன நாங்கள் கேட்குறப்ப நீ தேதி இல்லைன்ட்டு இப்போ எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை, சூழ்நிலை அமைகிறத பொறுத்து தான். இப்போ ஒரு 10 நாள் பிரேக் விட்டுருக்காங்க. திருப்பி 28ஆம் தேதிக்கு மேலே திருப்பி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அதனாலே யோசிச்சு யோசிச்சு நாடகங்கள் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி பேசிய அன்பு பாசமிகு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. என்னை போன்ற கலைஞர்களை வளர்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஆமா, நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னைக்கு யூடியூப் தாம்மா உலகம்.
எப்படி?
யூடியூப்ல இந்த பாட்டு வந்துச்சு, தூத்துக்குடி கொத்தான்.
வேண்டாம்
சரி சரி, நான் அந்த பாட்டை பாட வேணாம்னு நினைச்சேன்.
வேணாம் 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 வேணாம்,
திடீர்னு ஏதாவது ஆகி போயிருமே அப்படின்னு
வேற பாடுங்க.
அந்த பாட்டே படிக்கிறா.
ஆஹா,
அச்சைய.
அது வெறும் கெட்ட வார்த்தையா வருமே, அது வெறும் கெட்ட வார்த்தையா வருமே, வேணாம்ல.
நல்ல ரசனை.
அடி கண்ணை தொற கண்ணு சாமி, கைய பொடிக்கணும்
என்ன?
இல்ல அந்த வண்டு உட்காந்துச்சுன்னு வச்சுக்க பெல்ச்சிங் போயிட்டுரும். இப்படி போட்டா சுத்தப்பட்டு வராது. நாலு போடாத நறுக்குன்னு தனியா தனியா போட்டுருணும்.
ஆமா,
அடுத்து இன்னொரு நாடகம் வேற இருக்கு. ஆமா, அதுல ஒரு முரட்டு போட போட்டுடலாம். ஆட்டம் சொல்றேம்மா. அடி கடலை கொல்ல ஓரத்துல, கள்ள கொல்ல கடலை ஓரத்துல,
கொள்ள
அடி காடா புறா, ஏ காடா புறா புறா புறா, கடலை கொல்ல ஓரத்துல காடா புறா ரெண்டு நிக்க.
மச்சாலா நெத்தி பொட்டு ஏ மச்சான் நெஞ்சோடு நெஞ்ச தொட்டு
மச்சானே.
வாழ மரம் பூக்குது தூங்காம போகுது கண்ணு போல கைய போல கைய போல மச்சாலா மச்சாலா.
மனசிலாயோ சேத்தல் வந்தல்லோ. இதெல்லாம் புது பாட்டுப்பா. சேத்தல் வந்தல்லோ சேத்த செய்ய வந்த மனசிலாயோ. அதுக்கப்புறம் இன்னமும் ஒரு வரி வேணுமாடா, அடுத்த வரி வராது. அதுதான் புது பாட்டு. ஆமா.
என்ன?
ராஜா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லடா, அந்த இன்னொரு பாட்டு வந்துச்சுலாடா.
பண்ணவா?
வேண்டாம், இங்க வானிலை இருக்க சரியில்லை.
அது இருந்தா இது இல்ல, இது இருந்தா அது இல்ல. ஆனா வரல, ஞாபகத்துக்கு வரல. அது ஏதோ அடிச்சு விடுங்க.
நான் வந்திருக்கேல, இது இருந்தா இது இல்லைன்னு பாடுறீங்க, என்ன இது?
அது இருந்தா இது இல்ல, இது கடை லீவு. உன் கடையை பார்த்த உடனே அது இருந்தா இது இல்ல, இது இருந்தா அது இல்ல.
சரி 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 சரி.
இருந்தா இது இல்லை, இது இருந்தா அது இல்லை,
அது இருந்தா
அது இருந்தா இது இல்லை.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயக்குறேன். ராஜா காலமுள்ள வரைக்கும் காலடி எனக்கும் நான் தான் மயக்குறேன். ராஜா நன்றி சொல்ல உனக்கு, நன்றி சொல்ல ராஜா, நன்றி சொல்ல.
அது சும்மா இருக்குது இல்லையே. சுப்பிரமணிய கருவிடா இருக்குது இல்லையே.
சும்மா கிடக்குது, சும்மா கிடக்குது.
வேணா விஜி, தூக்கிறாத, வேணாம்.
ஏங்க ஐயோ, நீங்க கால் தூக்குனீங்க, அப்புறம் டான்ஸ் கால் தூக்கலன்னு சொல்லி.
நான் தூக்குனதுக்கே ஆயா அங்கே பாய தூக்கிட்டு கிளம்பிருச்சு.
ஐயோ
நீ தூக்குனா என்ன ஆகும் தெரியும் பாத்துக்க.
அப்படியா?
காலை தூக்காத, வேண்டாம்.
ஏ ஏ ஏ
சும்மா ஏன் நீ எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இந்த ஹக்கி வாய்ஸ்ல பேசாத பாதி பேர் எஸ்கேப் போயிட்டாங்க.
அப்படியா? இனிமே அப்படியே பேசுற.
நல்லா இருக்குடா. இல்லாட்டி இப்படி பேசு, அக்கா வந்திருக்கேன்டா வாங்கடா அப்படி பேச அருமையா இருக்குடா. ஏய் அக்கா வந்திருக்கேன்டா வாங்கடா.
ஏய், அக்கா வந்திருக்கேனா வாங்கடா.
இப்ப பாரு எத்தனை பேர் வருவாங்க பாரு. நீ பாரு, யூடியூப் பார்த்தா இல்லையா? ஐயா அந்த ஒரே இந்த வழியா போகுது அப்படின்னு அப்படியே தெரிச்சு போயிட்டேன் சைக்கிள்ல வருவேன். அக்கா வந்திருக்கேன்டா வாங்கடா.
அக்கா வந்திருக்கேனா வாங்கடா.
அக்கா இங்கே வா வா.
அக்கா இங்கே வா வா.
ஆசை முத்தம் தாத்தா,
ஆசை முத்தம் தா தா.
இலையில் இதை போட்டு.
எதில அடியில போட்டு.
எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா,
என்ன?
எல்லாம் பிளாஸ்டிக் பையெல்லாம் உருட்டி கட்டிட்டாங்க.
ஆமா.
சாம்பார்ல இருந்து ரசத்துல இருந்து ஹேரி பை கொடுக்கணும்ல, ஹேரி பை கொடுக்க கூடாதுட்டாங்க. ஏண்டா சாம்பார் ரசம்லாம் பிளாஸ்டிக் பையெல்லாம் போட்டு சுத்துறேன், பிளாஸ்டிக் பை அதை கொண்டு போய் ஹேரி பை, கவர்மெண்ட் ஹேரி பை கொடுக்க கூடாதுட்டாங்க.
அதுக்கு பூரா பிளாஸ்டிக். தடை செஞ்சிருக்கு.
தடை செஞ்சிருக்கு. அப்ப இது என்ன பயிடாது? எல்லாம் நம்மள்ட்ட வந்து மாட்டாங்க பாரு. பரவாயில்ல விஜி,
சொல்லுங்க ராஜா.
காதல்.
காதலா? ஐயோ, காதல்னா எனக்கு பயமா இருக்கும். எங்க அம்மா அப்பா திட்டுவாங்க. ஐயோ
ஐயோ ப்ளீஸ் விஜி, என் கண்ணையும் வந்து ஒப்பதுக்கிறா.
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ சொல்றதா நீ கேட்க மாட்டேன் தெரியும்டா.
காதல்னா எனக்கு பயமா இருக்கு.
அப்பதான் முதல்ல இருக்கும், அப்புறம் போக போக சரியா போயிருந்தா அதனால அருமையா இருக்கும்.
ஐ நல்லா இருக்குமா?
வா, காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? சொல்றேன் கேளு. மயக்கம் மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.